பாகர் தண்டனை உரையாற்றுவார்கள்ர் அன்பு கொண்ட பெரியவர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் ஊரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உள்ள அனைவருக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாட்டில் தொடர்ந்துகிட்டே இருக்கும் இதை நான் சொல்வதில் பெருமை அடையிற சந்தோஷப்படுறேன் இன்னைக்கு தேமுதிக ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மாவட்ட கலைக கழக செயலாளர்கள் நகர செயலாளர் தொண்டர்களின் நேரம் எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த நேரத்தில் ஒரு சோகமான நேரத்தில் இன்னைக்கு எல்லாருக்குமே வேலை இருந்தும் இன்றைக்கி ஒரு மோசமான நிகழ்வு தமிழ்நாட்டில் இருந்தும் இத்தனை பேர் உங்கள் வேலையை விட்டு நீங்கள் நம்ம கேப்டனோட லட்சியத்துக்கும் கேப்டனுக்காக கொள்கைக்காக இன்றைக்கி நம்ம எல்லாருமே போராடிட்டு இருக்கோன்னா இது தமிழ்நாட்டின் மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக மட்டும்தான் இந்த போராட்டம் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் நம்ம பொதுச்செயலாளர் அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்துள்ளார்கள் அதை தொடர்ந்து தொடர்ந்து இன்றைக்கி நம்ம எல்லாருமே இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுமே இன்றைக்கி நம்ம ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்ருக்கோம் இன்றைக்கி வள்ளூர் கோட்டம் சென்னையிலேருந்து இன்றைக்கி முன்னாடி உங்கள் பேசும்போது உண்மையிலேயே மன வேதனை தொடர் வே வேதனையோட தான் இன்றைக்கி நான் வந்து உங்க முன்னாடி இருக்கேன் ஏன்னா பல்வேறு வீடியோ இந்த கலாச்சார இஷ்யூ வந்ததுலேருந்து கடந்த நாலஞ்சு நாட்களாக இணையதளத்தில் யூடியூப்பில் நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம் பெண்மணிங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அவங்க குடும்பத்தை விட்டு இன்னும் எத்தனையோ பெண் பெண்மணிங்க விதவையாக தவிக்கிறாங்க அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் குடித்து அந்த ஆண்கள் வந்து அது சில வீடியோலாம் பார்த்தேன் அவங்க எப்படி துடிச்சு உயிர் இழக்கிறாங்க அதே மாதிரி அவங்க குடிக்கும்போது அவங்களோட உடம்பு வந்து அவங்களுக்கு என்னென்ன செய்து தலைவலி வாந்தி அவங்க அவங்களால முடியல அப்போ இருந்துமே அந்த போதைக்கு அடிமைப்படுத்துறது இந்த தமிழ்நாட்டு அரசு தான் அந்த தமிழ்நாடு அரசு ஏன் இதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல இவ்வளோ மலி மலிவு விலைக்கு சர நம்மளோட கள்ள கொடுத்து மக்களுக்காக கொடுத்து எல்லா பக்கமும் விற்பனை செஞ்சு கள்ளச்சு கள்ளக்குறிச்சி முழுவதுமே இன்னைக்கு மக்கள் வந்து பாதிச்சிருக்காங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத் ஒரு பத்து சென்ட்டுக்கு இருக்கிற ஒரு சுடுகாடு இன்றைக்கி இரநூறு அடிக்கு வளர்ந்துருக்கு கொரோனாவில் எப்படி எத்தனை பேரை உடலுலக்கம் செஞ்சாங்களோ அதுக்கு இணையாக இன்றைக்கி கள்ளக்குறிச்சி கள்ளச்சார விவகாரம் நடந்துட்டுருக்கு இது மக்களாக நீங்கள் எல்லாத்தையும் சி சிந்திக்கணும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு நியூஸ் பார்த்தேன் சென்னையில் நாலு கேன் மெத்தனால் கேன் வந்து போலீஸ் பறிமுதல் செஞ்சுருக்காங்க நியூஸ் வருது அப்போ இது கள்ளக்குறிச்சியில் மட்டும் இல்லை இன்றைக்கி இவ்வளோ பெரிய தலைநகரமாக சொல்கிற சென்னையிலேயே அது நடந்துகிட்டு தான் இருக்குது

காவல்துறைக்கு எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க இது நாங்கள் என்ன செஞ்சோம் வன்முறையை செஞ்சோமா பஸ்ஸை நிறுத்துனோமா பொது சொ பொது சொத்தை நாசம் படுறோமா என்ன செஞ்சோம் ஒரே பர்மிஷன் வாங்கி இன்னைக்கு வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு கேட்டோம் ஒரு ஒரு போராட்டத்துக்கு அனுமதி கூட கொடுக்க முடியாது ஏன்னா இது அரசு இதுலேருந்தே தெரியுது அரசு தவறு செஞ்சுட்டு இருக்கு இது காவல்துறை துணை போகுதுன்னு இதுலேருந்தே தெரியுது இது வேறு எதுவுமே இல்லை

எங்க பார்த்தாலுமே பிரச்சனை இங்கே சென்னையில் பார்த்தா எல்லா கிளப்லயுமே இந்த குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணுறது திமுக அரசு இங்கே விட்டா கிராமப்புறங்கள் போட்டால் கல்லாச்சாரம் காய்ச்சி பிரச்சனை பண்ணுறது இங்கே திமுக அரசு இதே மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி சாதிக் பாஷான் ஒருத்தர் வந்தார் கஞ்சா போதேனாங்க அதுக்கு என்ன பதிலே இதுன்னு தெரியல இப்படி ஒரு படத்தில் காமெடி வரும் ஜப்பான்காரன் எதையதோ கண்டுபிடிக்கிறான் ஆனால் நம்ம இன்னும் இந்த கலாச்சாரத்தை காய்ச்சிட்டு இருக்கோம் இன்றைக்கி விஞ்ஞா இன்றைக்கி விஞ்ஞானம் எவ்வளோ வளர்ந்துருச்சு இன்றைக்கி நம்ம எங்கேயோ போயிட்டோம் பத்து ஸ்டேட் பக்கத்து ஸ்டேட் மகாராஷ்டிரா நீங்கள் டெல்லியில் பார்த்தீங்கன்னா பத்து ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே மெட்ரோ ரயில் வந்துருச்சு ஆனால் இன்றைக்கி இப்போ தான் தெரு தெருவாக ரோடை இருக்காங்க மெட்ரோ ரயில் போட இன்றைக்கி ஸ்டாலின் மரியாதைக்குறி முதல்வர் சொல்லியிருக்காரு இன்றைக்கி சட்டசபையில் நாங்கள் அடுத்த தலைமுறைக்கான அரசு எலெக்ஷனுக்கு தேர்தலுக்கான அரசு எங்கள் பில்லுன்ஸு நான் சின்ன வயசுலேருந்து இந்த ஸ்கூல் பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும் போது எப்பயுமே இந்த வல்லூர் கூட்டத்தில் வந்து போராட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கேன் அன்னைக்கு நான் அப்படி சாலையில் போயிட்டு நானே வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்கேன் அப்போ அடுத்த தலைமுறைக்கான அரசுனா நான் எதுக்கு வந்து இங்கே நிற்கணும் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வழியை வடத்தி இருந்து நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இங்கே வந்து நிற்க போகிறோம் இது மக்களாக நீங்களும் இளைஞர்களும் சிந்திக்கணும் இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு வந்து மரியாதைக்கு முதலமைச்சர் சொல்கிறாரு இன்றைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த அரசு அதிகாரி எல்லாருமே பணி மாற்றம் செஞ்சுட்டோம் இது அரசோட சாதனைன்றாங்க இது அங்கே தேர்தலுக்கு பயப்பட மாட்டோம் மக்களோட வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்கள் சிந்திப்போன்றாங்க அப்படி சொல்கிறவங்க கள்ளக்குறிச்சியில் இருக்க அதிகாரியில் மாத்தினீங்களே இருக்கிற எம்எல்ஏ எல்லாேருமே ராஜினாமா செய்ய சொல்ல வேண்டியது தானே

ஆனால் இரநூறுக்கு மேலே ஜெயிக்கணும் நீங்க சொல்றீங்க ஆனால் மக்களுக்கு என்ன செஞ்சீங்க இன்னைக்கு வந்து உங்க ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும் மூணு வருஷம் ஆயிடுச்சு என்னைக்கு அப்துல் கலாம் ஐயா மறைந்து பல வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுல இறந்தார் ஆனால் இன்னைக்கு அப்துல் கலாம் அப்துல் கலாம் கலாம் ஐயா பிறந்தனால அரசு விடுமுறைனால அறிவிக்கிறீங்க இவ்வளோ நாள் விட்டு இன்னைக்கே அறிவிக்கிறீங்க திசை திருப்பி திருப்புறீங்களா நீங்க எல்லாருமே இதை பார்த்தே பேசிட்டு இருக்காங்க கள்ளச்சாரையும் பத்தி பேசுறாங்க திசை திருப்புறீங்களா அப்துல் கலாம் ஐயா நீங்க விடுவி கொடுத்தா இளைஞர்கள் எல்லாருமே அப்துல் கலாமா அப்துல் கலாம் பின்னாடி இருக்காங்க அதை பத்தி பேசுவாங்க உங்க ஆட்சிக்கு இதெல்லாம் நல்ல பேர் வரும் நினைச்சிட்டு இருக்கீங்களா சத்தியமா கிடையாது மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க மக்கள் எல்லாருமே தெளிவா இருக்காங்க நீங்க யாருமே திசை திருப்ப முடியாது இன்றைக்கி இவ்வளோ பெண்களை என்னை சுற்றி இருக்கீங்க பெண்கள் அங்கே நீங்களும் உங்களுக்கு தெரியும் இந்த டாஸ்மாக் இங்கே இருக்க சென்னையில் எத்தனை பேர் குடும்பத்து வாழ்க்கையை அழிச்சிட்ருக்குனுக்கு இன்னைக்கு கிராமப்புறங்களில் கலாச்சாரம் அழிக்கிற மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிபில டாஸ்மாக் நீங்கள் எத்தனை குடும்பத்தை அழைச்சிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அந்த ஆண்களை கேட்டால் என்ன சொல்கிறாங்க உடம்பு வலி மனசு சோகம் அதான்ப்பா ரெண்டு பாட்டில் விட்டுட்டேன் அப்படின்றாங்க அப்போ உடம்பு வலி மனசு சோகனா அரசாங்கம் என்ன பாட்டில் விற்கக்கூடாது அந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேலை வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்கணும் அதுதான் நல்ல அரசாங்கம் வேலை பாட்டில் வேலையை குறைக்கிறது கள்ளச்சாரை விற்கிறது ஏன்னா உடம்பு வலிக்கிறது குடிக்கட்டும் சொல்றதுக்கு இல்லை அவங்களுக்கு வேலை வாய்ப்பு நீங்க குடுத்தீங்கன்னா இவங்க குடிக்க போறாங்க சாலையில வேலை பார்த்தா சாயங்காலம் வேலை குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து நேரத்தோட படுத்து நேரத்தோட சாப்பிட்டு நேரத்தோட வேலைக்கு போயிட்டு வருவாங்க அந்த வேலை வாய்ப்பு என்ன பண்றது தெரியாதனால்தான் போதை கடிமையிட்டு இருக்காங்க எனக்கு ஒவ்வொருத்தரும் இதை மாற்றி சொல்ல முடியும் மக்கள் நீங்க சொல்லுங்க இதோ நாங்க வந்து திமுக ஆட்சி குறை சொல்றோம் நீங்க நோக்கம் இல்ல மக்களோட வழி வேதனையை தான் இன்னைக்கு தேமுதிக தமிழ்நாடு முழுவதும் மாறுபாடுல சொல்லிட்டு இருக்கோம் இது மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் இந்த கேஸ் உடனடியாக சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் இருந்தால் தான் இதை உண்மையான நிலையை நம்ம கண்டுபிடிக்க முடியும் இன்னைக்கு பத்து லட்சம் ரூபாய் நீங்கள் வந்து இறந்தவங்களுக்கு கொடுக்குறீங்க இன்றைக்கி கள்ளச்சாரையன் குடிக்கிறவங்க யார் பெரிய பிஸ்னஸ் மேனோ கோடீஸ்வரனோ யாரும் இல்லை சாதா ஏழை விவசாயிகள் கூலி தொழிலாளி பார்க்குற நபர்கள் தான் இன்றைக்கி சாராயம் குடிக்கிறாங்க இன்றைக்கி அவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தொகை இன்னைக்கு ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் இறந்து அவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் போகுதுன்னா அப்போ கஷ்டப்படுறவங்க எவ்வளோ நாள் கஷ்டப்படுவாங்க ஒரு ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கும் சிந்திக்க தோணும் ஒருவேளை நான் உயிரை விட்டுட்டேன்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் என் குடும்பத்துக்கு கிடைக்காதா அப்படின்னு மற்ற அவங்க சிந்திச்சாங்கன்னா அப்போ எல்லாருமே கள்ளச்சாரம் கொடுத்து இறந்தா எல்லாருக்குமே நீங்கள் பத்து லட்சம் கொடுப்பீங்களா சரி பத்து லட்சம் கொடுத்தீங்க சந்தோஷம் திமுக சொந்த காசியா கொடுத்து மக்கள் வரிப்படுதான கொடுத்தீங்க மக்களோட வரி பணத்தை தான் கொடுத்துருக்கீங்க இது நியாயமா ஏதோ கள்ளக்குறிச்சியில ஒரு கிராமத்தில் குடிச்ச ஒரு மக்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மக்களோட வரி பணத்தை தான் நீங்க கொடுத்துருக்கீங்க உங்க அரசு தானே திமுக அரசு தானே இன்னைக்கு கவர்மெண்ட்ல இருக்கு ஏன் உங்க சொந்த பேக்கெட்ல இருந்து மக்களுக்கு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவீங்க இன்னைக்கு கலைஞர் ஐயால இருந்து ஸ்டாலின் அண்ணல இருந்து உதயநிதி ஸ்டாலின் இருந்து அவங்க பையன் வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே வாழ்க வாழ்கன்னு பேசுறீங்களே உங்க எல்லாரு பேர்லயும் நிதி நிதி இருக்கு ஏன் அந்த கொஞ்சம் நிதியை நீங்க கொடுத்தாதான் என்ன மக்களை நீங்கள் சிந்திக்கணும் உதயநிதி தயாநிதி கலாநிதி நிதி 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 இருக்குல்ல உங்க நிதியை நீங்க என்ன கொடுத்தீங்க மக்களுக்கு அதே மாதிரி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமேலேயும் எஃப்ஐஆர் போடணும் அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கொண்டு வரணும் மக்களுக்கு நீங்கள் கொண்டு வாங்க எல்லா குற்றமும் மக்கள் முன்னாடி கொண்டு வந்து நிரூபிக்கப்படணும் இது ஒரு சும்மா ஒரு சாதாரண விஷயம் சும்மா இன்னைக்கு விட்டுறவன் மட்டும் நினைக்காதீங்க நிச்சயம் இது விஷயம் தொடரும் மக்களும் மீடியா நண்பர்களும் இந்த நேரத்தில் நீங்கள் என் துணையா நின்று இந்த விஷயத்தை நீங்கள் கிளறி எடுக்கணும் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கும் இன்னைக்கு நம்ம பீகார் யூபிஐ நம்ம தமிழ்நாட்டில இருந்து குறை சொல்லிட்டு இருக்கோம் ஆனா தமிழ்நாடு என்ன நிலமையில இருக்கு நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு என்ன நிலமையில இருக்கு மக்களாக நீங்கள் சிந்திக்கணும் இன்னைக்கு இந்த திமுக வந்து என்ன சொல்றாங்க இன்னைக்கு பாண்டிச்சேரியில இருந்து தான் இந்த மெத்தனால் உள்ள வந்துருச்சு அது அங்க பாஜக பண்ற வேலை அப்படின்றான் அதே மாதிரி இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்க அதே மாதிரி ஜிப்பர் மருத்துவர் மனித மருந்து வந்து நீங்க மக்களை காப்பாற்றணும்ன்றாங்க அப்ப அங்கேயும் பாஜக அரசு தான் இருக்கு ஏ இதை சொல்ல நான் பாஜக காதரவோ திமுக காதரவோ நான் இங்க பேசல இந்த திமுக பாஜக டிராமா பண்ணி நீங்க மக்கள் எல்லாருமே உங்களுக்கு முட்டால கேட்டு இருக்காங்க தான் நான் சொல்ல வரேன் நீங்க சிந்திக்கணும் உங்களுக்காக வாழ்ந்து உங்களுக்காக உழைச்சி உங்களுக்காக மறைந்த தலைவர் ஆரம்பித்த கட்சி தான் தேமுதிக இன்னைக்கு இந்த விஜயபிரபணி மக்கள் முன்னாடி நிற்கிறேன்னா நாங்கள் யாரும் அரசியல்வாதி ஆப்னு எங்கள் தலைவரோட வழியில் நாங்கள் இன்னைக்கு அரசியலுக்குள்ள வந்திருக்கோம் எத்தனை இருந்தாலுமே இந்த இனி எங்கள் எங்களோட நோக்கம் எங்களோட பாதை எல்லாமே கேப்டனோட வழியில் மட்டும்தான் நேற்று நேற்று டிவியில் கேப்டன் பிரபாகர் படம் பார்த்தேன் அதில் கேப்டன் ஒரு வசனம் சொன்னாரு தப்பு செஞ்ச மஞ்சள் சொல்றேன் தப்பு செஞ்சவனை கொள்ளட விட அதை தூண்டுறவனை கொள்றது தான் கரெக்டுன்றார் அதனால தான் அந்த படத்தில் எம்எல்ஏவும் அந்த போலீஸும் கேப்டன் சுடுவார் அந்த வசன கிளைமேக்ஸ் நான் சொல்லி உங்களுக்கு இந்த பிரபாகரன் சொல்லி அந்த கேப்டன் பிரபர் பற்றி உங்களுக்கு தெரிய வேணாம் அந்த கேப்டன் பிரபர் பற்றி உங்களுக்கு தெரியும் அதனால் இன்னைக்கு வந்து பாதித்தது வந்து வேணாம் அந்த கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் இருக்கலாம் ஆனால் அந்த கண்ணுக்குட்டியை தூண்டி விடுறது யார் அந்த கண்ணுக்குட்டிய தூண்டி விடுறது யாரு அங்க ஒரு பாதிச்ச பெண்மணி சொல்றது இருபத்தி மூணு தடவை அந்த கண்ணுக்குடி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு ஏதோ போயிட்டு வர மாதிரி ஆனா போயிட்டு போயிட்டு வரா ஜெயிலுக்கு சுற்றுலா தலமா ஜெயிலு தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர அப்ப அவ்வளவு தைரியமா இருபத்தி மூணு தடவை அந்த கூட்டாளிங்க ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கூட துணை நிற்கிறது யாரு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது யாரு

சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் என்ன சூழ்ச்சியாக இருந்தாலுமே அது எதிர்நீச்சல் போட்டு வந்தவங்க தான் தேமுதிக தொண்டர்கள் தோல்வியை கண்டு பயந்து ஓடுற கட்சி தேமுதிகா எத்தனை தோல்விகள் வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் உங்களோட நிக்க கேப்டன் மகன் நான் உங்களோட நிக்க தயாரா இருக்கிறேன் இந்த தமிழ்நாடு மக்களோட நிக்க நான் தயாரா இருக்கிறேன் எங்க அப்பாவோட கனவு லட்சியம் என்ன உங்க கேப்டனோட கனவு லட்சியத்தை காப்பாத்த துணை நிக்க இந்த விஜயபிரபர் வந்து இறங்கி இருக்க நான் அது மக்களாகள் நீங்கள் பெண்கள் தொண்டர்கள் நீங்கள் கூட நிக்கணும் அதனால் இந்த இந்த வழக்கு இந்த கள்ளச்சாரையின் கேஸ் உடனடியாக மீண்டும் சொல்றேன் சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் இதுக்கு யாரெல்லாம் அதுக்கான யாரெல்லாம் உதவியா இருக்கிறாங்களோ எல்லாருமே மக்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும் அனைத்து மேலேயும் எஃப்ஐஆர் வழக்கு போடணும் இன்னைக்கு அமைச்சர் முத்துசாமி மரியாதையை கூறி அமைச்சர் முத்துசாமி அவர்களே நீங்களே ரிசைன் பண்ண உங்களுக்கு பேர் நல்லது உங்களுக்கு கௌரவம் அதனால் நீங்களே ரிசைன் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களுக்கு கௌரவம் இந்த மாதிரி எல்லாருமே சொல்லி கேவலப்படாதீங்க அதே மாதிரி அங்கே இருக்க திமுக இருக்க சுற்று வட்டி அனைத்து திமுக எம்எல்ஏயுமே ராஜினாமா செய்யணும் ஆட்சியை முடக்கி மீண்டும் தமிழ்நாடு எல்லா பக்கமும் ஒரு மாற்றம் வரணும் அது மக்கள் நீங்கள் உங்க ஆழ மனசுல ஒரு தீக்குச்சி மாதிரி ஒரு நெருப்பு எரிஞ்சாதான் இந்த மாற்றம் வரும் தேர்தல் நேரத்தில் நோட்டுக்கும் சோறுக்கும் பீருக்கும் வெலை போனால் இனி எந்த வருஷம் இல்லை எத்தனை வருஷமானாலும் கள்ளச்சரம் யாராலையும் ஒழிக்க முடியாது இந்த மாற்றமும் வராது மேடை போட வேண்டியா மைக்க பிடிக்க வேண்டியதான் பேச வேண்டியதான் கத்த வேண்டியதான் போயிட்டு இருக்க வேண்டியதான் இந்த மாற்றமும் வராது மக்கள் அதை நீங்கள் சிந்திக்கணும் மரபுத்த எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்கள் அதை நீங்கள் எல்லாருமே சிந்திக்கணும் காவல்துறையும் இந்த மாதிரி நேரத்தில் உதவியா எங்களுக்கு இருக்கணும் மரியாதையா நான் கேட்டுக்கிறேன் ஒரு ரிகொஸ்டாக நான் சொல்லிக்கிறேன் நாங்கள் யாரும் பிரச்சனை பண்ணுறது வரல மக்கள் பிரச்சனை தான் பேச வந்தோம் ஆனால் அனைத்து காவல்துறைக்கும் யாராவது எங்களுக்கு ஹெல்ப் ஆகுது ரிக்வெஸ்டாக இருக்கும் நான் கேட்டுக்கிறேன் மீடியா நண்பர்கள் நன்றி தேமுதிக தொண்டர்கள் நிர்வாகிகள் நன்றி குறிப்பிட அதே மாதிரி ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கோஷம் போட்டுட்டு நம்ம உரையை முடிச்சுக்குவோம் நன்றி வணக்கம்